நாலாயிரம் கோடி நம்பர் நீ சரியா சொல்லையா நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழிச்சு அதுல தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் செலவழிச்சுட்டாங்க என்ன மழை வந்தாலும் ஒண்ணு ஆவாதுன்னு சென்னையை பத்தி பேசினவரு வெள்ளம் வந்த பிறகு சென்னையில் மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்றாரு நாற்பத்தி சதவீதம் தான் அதுல செலவழிச்சிருக்கோங்க மீதி நாங்க செலவழிக்கலைங்கிறீங்களா நாலாயிரம் கோடி செலவு பண்ணுங்க கொடுத்துருக்கிற பணத்தை நீங்களே செலவு பண்ணிருக்கோம்னு சொன்ன பணத்தை எங்க போட்டீங்க அந்த நம்பர் ஏன் மாறுது இங்கே மெட்ரோலாஜிக்கல் சரியாக இல்லை எங்களுக்கு இன்சு பை இன்ச்சு ம கரெக்டாக சொல்லியிருந்தால் நாங்கள் எல்லாம் அப்படியே ஆணித்தரமாக பண்ணியிருப்போன்னு சொல்கிறவங்களே நான் கேட்குறேன் நாலாயிரம் கோடி நம்பரை நீ சரியாக சொல்லையா நைன்ட்டி டூ பர்சென்ட்டுன்னு சொன்ன ஆள் எப்படி நீங்கள் அதுக்கப்புறம் மாற்றுனீங்க அந்த நம்பர் நாற்பத்தி ரெண்டுன்னு இன்ச்சு இன்ச்சு மழையை நாங்கள் சொல்லேன்னா நீங்கள் தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்ரெண்டுக்கு உள்ள வித்தியாச வித்தியாசத்தை புரிஞ்சுக்காத அமைச்சர் நீங்கள் எங்கக்கிட்ட பே பேசின என்னங்க பதில் சொல்ல முடியும் ஒரே ஒரு நம்பர்

நான் நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கலன்னு நான் பேசவே இல்லை அவங்க எடுத்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமான்னு கேட்கிறேன் தொண்ணூத்தி ரெண்டு பெர்சென்ட் சொல்லி அதை மழை வந்ததுக்கு அப்புறம் நாற்பத்தி ரெண்டுன்னு பேசுற அமைச்சர்கள் இருக்கும்போது போது மத்திய அமைச்சர்கள் டீம் வந்துட்டு நல்லா இருக்கு நீங்க கொடுத்த டேட்டா வச்சு சொல்றாங்க நீங்க தொண்ணூத்தி ரெண்டுன்னு சொன்னப்போ நல்லா இருக்குங்கிறோம் நீங்களே வந்து இல்லைங்க தொண்ணூத்தி ரெண்டு இல்லை நாற்பத்தி ரெண்டுன்னு அதையும் நீங்க கேட்கணுங்க எங்களுக்கு கேளுங்க நாங்க பதில் கொடுக்குறோம் அங்க கேளுங்க நாலாயிரம் கோடியில 42 தான் செலவ வச்சிருக்கீங்க சென்னைலனா இன்னும் டாப்லர் வச்சுட்டு इंच பை इंच மழை கேக்குறீங்களா என்னது இருக்கிற ஸ்டெப்ஸுக்கு க்கு நீங்க என்ன எடுத்தீங்கன்னு கேக்குறேன் நான் 12 ஆம் தேதி வார்னிங் கொடுத்தது எங்களுக்கு சமயத்தில் வார்னிங் கொடுக்கறேன்னு சொன்னவங்களே நான் கேக்குறேன் 12 ஆம் தேதி 5 நாளைக்கு முன்னாடி கொடுத்த வார்னிங் இல்லைங்கிறீங்களா அப்ப அப்ப நீங்க சொல்றீங்களா 12 தேதி வார்னிங் கொடுக்கலன்னு ய ப்ளீஸ் கோ No, please speak in the microphone, please. Uh, madam? Just one second, I mean, we'll come to you. இதே மாதிரி அங்க டூ தௌசண்ட் பிப்டீன்ல அக்டோபர்லயே சவுத் ஏசியன் கான்பரன்ஸே நடந்தது இந்த மாதிரி ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி டைம்ஸ் ரெயின் வரும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாங்க ஆனா அப்பவும் இந்த மாதிரி மிஸ் ஆச்சு ஏன்னா இதுக்கு ஒரு ஒரு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் இந்த மாதிரி சயின்டிஸ்ட் டெக்னிக்கலா டிஸ்கஸ் பண்றாம வைக்கிறாங்க ஆனா அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ப்ராப்பரா வந்து கம்யூனிகேட் பண்றதுக்கு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் ஒரு ப்ராப்பர் மெக்கானிசம் இல்லாம ஒவ்வொரு தடமையும் போயிட்டு இருக்கு அதுக்கு என்ன ஒரு தீர்வு நல்லா கேட்குறீங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் போனேங்க அம்பத்தூரில் வெள்ளத்தில் நடந்து போனேன் உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன் அந்த எஸ்டேட்டில் எப்படி இருக்காங்க எம்எஸ்எம்இ யூனிட்டுக்கு என்ன நஷ்டம் நடந்திருக்கு எங்கேருந்து அந்த கால்வாயெல்லாம் மூடப்பட்டிருக்கு அதிக நீர் அதிக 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 நீர் ஓடி வரும்போது அது அப்படியே அதோட தடத்தில் போய் கடலில் கலக்க வேண்டிய ரூட்டில் எல்லாத்தையும் அடைச்சி அங்கே என்னெல்லாமோ கட்டியிருக்கிறதெல்லாம் பார்த்து அவங்க இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருந்தவங்க இருந்தவங்களே என்கிட்ட சொன்னாங்க இதை தவிர நான் இன்னைக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று சொல்லாமல் விட்டதுனால அதையும் இப்போ சேர்த்து சொல்றேன் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனிகளை பத்தொன்பதாம் தேதியே பத்தொன்பதாம் தேதியே அவங்க சென்னையில் போய் உட்காந்து அம்பத்தூர் எஸ்டேட்டில் அந்த டெலிகேஷன் நான் கேட்டேன் நான் அனுப்பி வச்சா இன்சூரன்ஸ் கம்பெனிங்க வந்து உட்காடுறதுக்கு இடம் இருக்கா இல்லை வேற எங்கேயாவது உட்காரணுமா இல்லைங்க எங்கள் எஸ்டேட்லேயே நாங்கள் இடம் கொடுக்குறோம் அனுப்பி வைங்க எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியும் போயிருக்காங்க உடனடியாக அவங்களுக்கு நிவாரணம் கையில் கொடுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறோம் ஸோ மத்திய அரசு பண்ணிக்கிட்டே இருக்கும் ஆனால் மாநில அரசு இந்த மாதிரி நாலு கேள்வியை கிட்டே பூத்திட்டு எங்களை விட்டு கேட்க சொல்லிகிட்டே இருப்பாங்க நாங்கள் பதில் கொடுத்துட்டே இருப்போம்